உங்களுக்கு இப்போ தான் புதுசாக கல்யாணம் ஆக போகுதா, இல்லை இப்போ தான் புதுசாக கல்யாணம் ஆச்சு அப்படின்னா உங்களுக்காக தான் இந்த அரிசி. தெரியும்டா, இதானே கருப்பு கவுனி அரிசி அப்படின்னு கேட்குறீங்களா? நோ நோ நோ, இது கருப்பு கவுனி அரிசி கிடையாது. கருப்பு கவுனி அரிசியில் உள்ள எல்லா மருத்துவ குணங்களும் இதில் இருக்குது. அதை விட மூணு மடங்கு விலை குறைவு. இதோட பேரும் இது தொடர்பான பாட்டும் லாஸ்ட்ல சொல்கிறேன். இதோட பெனிஃபிட்ஸை இப்போ பார்ப்போம். பாலிஷ் பண்ண ஒயிட் ரைஸை விட இதில் இருபது சதவீதம் கிளைசிமிக் இண்டெக்ஸ் குறைவு. அப்படின்னு என்ன அர்த்தம்? சாப்பிட்ட உடனே சுகர் லெவல்ஸ் ஸ்பைக் ஆகாமல் ஸ்லோ அண்ட் ஸ்டெடியாக ரிலீஸ் ஆகும். இந்த அரிசியில் இரும்பு சத்தும் இருக்குது, ஜிங்க் சத்தும் இருக்குது. வேற எந்த அரிசியிலும் இல்லாத மாதிரி இதில் ஒரு யூனிக் ஃபீச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஃபைபர் கண்டென்ட் நிறையா இருக்குங்க. பாலிஷ் பண்ண அரிசியை வேக வச்சு ஒரு பவுல் எடுத்துக்கிட்டோம்னா அதில் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் கிராம்ஸ் தான் ஃபைபர் இருக்கும். இதில் அதை விட நாலு மடங்கு அதிகமாக ஃபைபர்ஸ் இருக்குது. அரிசியில் ஃபைபர்ஸ் அதிகமாக இருந்து கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது இந்த அரிசி தான். இப்போ இதோட பெயர் காரணத்துக்கு வருவோம். இந்த அரிசி தொடர்ந்து சாப்பிடும் பொழுது ரத்த குழாய்களில் ஆக்சிஜனேஷன் நல்லா மெயின்டைன் ஆகிட்டே இருக்கும். அதனால ரத்த குழாய்கள், நரம்பு மண்டலம்லாம் நல்லா சுறுசுறுப்பாக வேலை செய்யுமா. அதனால தான் இந்த அரிசி பேர் மாப்பிள்ளை சம்பா அரிசி. இது தொடர்பான பாட்டு பேர் புது மாப்பிள்ளைக்கு புது யோகமடா. ஸோ டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் தாராளமாக இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை சாப்பிடலாம். கருப்பு கவுனி அரிசியை கஞ்சி வச்சு குடிச்சும் சுகர் குறையலேன்னு கவலைப்படுறாங்க நிறைய பேர். அந்த மாதிரி கவலைப்படாதீங்க. மாப்பிள்ளை சம்பா அரிசியை வடித்து அதில் சாம்பார், ரசம், குழம்பெல்லாம் ஊற்றி சாப்பிடுங்க. இந்த மாதிரி பூர்வீகமான அரிசி வகைகள்லாம் நம்ம ஊக்குவிக்கிறது நம்ம கடமை இல்லையா? ம் okay, take care, bye bye.